வணக்கம். இன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் மத்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க இருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமான தேதியை இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு அறிவிக்க இருக்கக்கூடிய நிலையில கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீட்டில் தொடர்ந்து அதிமுகவில் ஒரு இழுபறி இருக்கு. பாஜக மெகா கூட்டணி அமைத்து பல்வேறு தேர்தல் வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல நேற்று வந்து ஒரு கடுமையான ஒரு விமர்சனமும் கடுமையான ஒரு வதந்தியும் பரவியது. நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார், பாஜகவுடன் ஆதரவில் நாங்கள் இருப்போம், ஆனால் அந்த தேர்தலில் நாங்கள் சந்திக்கலை, புறக்கணிக்கிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வதந்தி வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு அடியாகவும் ஒரு இடியாகவும் விழுந்தது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஏற்கனவே நேற்றே வந்து ஓ பன்னீர்செல்வம் சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த வதந்தி வந்து பொய்யானது, உண்மை கிடையாது. நாங்கள் தேர்தலில் நிற்பது குறித்தான தொகுதி பங்கீடு குறித்தான எந்தெந்த தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவது உள்ளிட்ட பேச்சுவார்த்தைகளை பாஜகவுடன் தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறோம். நான் புறக்கணித்திருக்கிறேன் என்ற செய்தி வந்து முற்றிலும் பொய்யானது, வதந்தி செய்தி, இதை யாரும் நம்ப வேண்டாம் என்று ஓ பன்னீர்செல்வம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறாங்க. தென் மாவட்டங்களில் அதிகப்படியான ஓட்டு வங்கி இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு, டிடிவி தினகரன் அதிக தொகுதிகளை வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வம் அந்த தொகுதிகளில் தென் மாவட்டங்களில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய எந்த சூழல்ல ஒரு வதந்தியை கிளப்பியிருக்கிறது கிளப்பியிருப்பது வந்து ஒரு வருத்தத்தை கொடுக்கிறது. இது யாரோ அவிழ்த்து விட்ட ஒரு கட்டுக்கதையாக இருக்கு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய பாஜக அதிகப்படியான இடங்கள்ல தமிழகத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய பெரிய வியூகம். கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து பதினெட்டு தொகுதிகளில் பாஜக வின் பண்ணி பிரதமர் மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பு வீண் போகுமா பலிக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைப்பது குறித்தான பேச்சுவார்த்தையில் மறைமுகமான பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்றும் செய்தியும் வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல அதிமுக கூட்டணியில தேமுதிக கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இழுபறியும் இருக்கிறது. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைக்கும் என்ற உறுதியான செய்தி வந்து கொண்டிருந்தாலும் அது உறுதியான செய்தி இன்னும் வராத சூழலில் ஒரு இழுபறி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பலம் பொருந்திய கட்சியாக இந்த தேர்தலை சந்திக்குமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வியூகங்கள் சரியாகுமா தவறாகுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் வைக்கும் சொல்லப்பட்டிருந்த சூழலில் நான் தனித்துத்தான் போட்டியிடுவேன், பாஜகனுடைய கூட்டணிக்குள் நான் வரமாட்டேன் என்று திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்லப்பட்ட வந்த சூழலில் அவருடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இழுபறி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் எந்தெந்த தொகுதியில் வெல்வார்கள், எத்தனை தொகுதிகளை கைப்பற்றுவார்கள், யார் தோல்வியை தழுவார்கள், யார் யாருக்கு எத்தனை ஓட்டு சதவீதம் உயரும், இல்லை அதே சதவீதத்தான் இருப்பார்களா பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து பதினெட்டு சதவீதத்திலிருந்து பதினை இருபது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கிறது என்று அஹ், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து சொல்றாரு. அது உண்மையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி, யாருக்கு வெற்றி முகம் இருக்கிறது, யார் தோல்வியை தொழுவார்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.